நண்பர்களே, 3 நாள் வடிவேல் பயிற்சி. அது என்ன வடிவேல் பயிற்சின்னு கேட்டீங்கன்னா, ஒரு படத்துல நடிகர் வடிவேல் ஒருத்தரை 1 மணி நேரம் சும்மாரு அப்படின்னு சவால் விட்டு ஒரு நகைச்சுவை ஒண்ணு பார்த்துருப்பீங்க. 1 மணி நேரம் சும்மா இருக்கிறதே ரொம்ப கஷ்டங்க. அப்படி இருக்கும் பொழுது 3 நாள் ஒரு வார்த்தை கூட பேசாமல் சும்மா இருக்கணுங்க. சவாலுக்கு ரெடியா? 3 நாள், ஆகஸ்ட் மாசம் 23, 24, 25, 3 நாள் ஆழியார்ல இயற்கையான சூழல்ல நீங்க நேர்ல வந்து 3 நாள் சாப்பிடணும், தங்கணும், yoga செய்யணும், ஒரு வார்த்தை பேசாம சும்மா இருக்கணும். விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்புக்கு குறிப்பிட்ட கட்டணம் இல்லை. நீங்க உங்க விருப்பப்படி நன்கொடை கொடுக்கலாம். விருப்பத்தொகை 3 நேரம் தங்குறது, உணவு, பயிற்சி எல்லாமே விருப்பத்தொகைங்க. இந்த வகுப்புக்கு பெயர் யோக விபாசனா. அது என்ன யோக விபாசனான்னா, விபாசனாங்கிறது ஒரு 10 நாள் வகுப்பு. கோயங்கா ஜி அவர்கள் நடத்துறது. 10 நாள் ஒண்ணுமே பேசாம இருக்கணும், சும்மா இருக்கணும். இப்ப நான் நடத்துற வகுப்பு யோக விபாசனா. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா, அந்த 10 நாள்ல நீங்க சும்மா இருக்கணும், மூச்சு காத்த கவனிக்கணும். அது ஒரு வித்தியாசமான பயிற்சி. இந்த பயிற்சி எப்படின்னா, yoga செய்யணும், சும்மா இருக்கணும், yoga செய்யணும். அதாவது யோகாவையும் விபாசனாவும் ஒண்ணு சேர்த்து வித்தியாசமா 3 நாள் நேரடி yoga Vipassana silent course. Cellphone பயன்படுத்தக்கூடாது 3 நாள்ல, யார்ட்டையும் பேசக்கூடாது. ஆமாங்க, வந்து பாருங்க, ஆச்சரியமா இருக்கும். நாம யாரு, எங்கிருந்து வந்திருக்கோம், எதுக்காக வந்திருக்கோம், நம்மளை சுத்தி என்ன நடக்குது எல்லாமே தெரிஞ்சிருங்க. நம்ம பிரச்சனையெல்லாம் சின்னதாயிருங்க, நம்ம கெப்பாசிட்டி அதிகமாயிருங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 3 நாள் விருப்பத்தொகை யோக விபாசனா வகுப்பு ஆகஸ்ட் மாசம் 23, 24, 25 ஆழியார்ல இயற்கை சூழல்ல. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல ஈவெண்ட் பேஜ்ல நீங்க ஆன்லைன் மூலமா விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சுட்டு வரலாம். ஆன்லைன் மூலமா பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வாங்க. ஒரு அருமையான வாய்ப்பு. மன உளைச்சலா இருக்கா? வாங்க சரியாயிரும். உடம்புல வியாதி இருக்கா? வாங்க சரியாயிரும். நிம்மதியே இல்லையா? வாங்க சரியாயிரும். 3 நாள் சும்மா இருந்தா போதுங்க, எல்லாம் சரியாயிருங்க. நம்ம எல்லாம் சும்மா இருக்கிறதே இல்லைங்க. சும்மா இருக்க தெரிந்தவர் ஞானி. வாருங்கள், யோக விபாசனா 3 நாள் சும்மா இருக்கிற பயிற்சி. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு அந்த இடத்துல தொகுத்து வழங்குபவர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். வாங்க, கலந்துக்கங்க, பயன்பெறுங்க. இப்படிக்கு healer baskar.